வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணைற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான ஒரு அற்புதமான பாடத்தை படிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம் இல்லையா? சகோதரர் மாதவன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வாங்க, அவரை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
கர்த்தருடைய கிருபையினால மிகவும் சந்தோஷத்தோடு இருக்கிறேன் பிரதர்.
ஆமென். இன்னைக்கு நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்றைக்கு வேதாகமத்தில் ஞான திருஷ்டிக்காரன் என்று அழைக்கப்பட்டவர்கள் யார் என்று பார்க்க போகிறோம்.
ம்
வேதாகமத்தில் கடின பதங்கள் இருக்கிறது, கடின சொற்கள் இருக்கிறது. அந்த சொற்கள்ல ஞான திருஷ்டி, ஞான திருஷ்டிக்காரன் என்பதும் கடின பதம் தான். ஞான திருஷ்டினா என்ன அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறி.
ம் சரி
வேதாகமத்தில் யாரெல்லாம் ஞான திருஷ்டிக்காரன் என்று அழைக்கப்பட்டார்கள் என்பதையும் நம்ம பார்க்க போறோம்.
சரி.
முதலாவது யாரெல்லாம் ஞான திருஷ்டிக்காரன் என்று அழைக்கப்பட்டவர்களுடைய பட்டியலை பார்த்துடலாம்.
ம்
அதற்கு பிற்பாடு ஏன் அவ்விதமாக அழைக்கப்பட்டார்கள், ஞான திருஷ்டி என்றால் என்ன அர்த்தம் என்பதையும் நாம பார்க்க போகிறோம்.
சரி, பார்த்துடலாம்.
பார்க்கலாமா? நிச்சயமா. முதலாவது சாமுவேல் என்னும் ஞான திருஷ்டிக்காரன். ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாம் வாக்கியங்கள். சவுல் நடுவாசலிலே சாமுவேலிடத்தில் வந்து, ஞான திருஷ்டிக்காரன் வீடு எங்கே சொல்லும் என்று கேட்டான். பத்தொன்பதாம் வாக்கியம். சாமுவேல் சவுலுக்கு பிரதியுத்தரமாக, ஞான திருஷ்டிக்காரன் நான் தான், நீ எனக்கு முன்னே மேடையின் மேல் ஏறிப்போ, நீங்கள் இன்றைக்கு என்னோட போஜனம் பண்ண வேண்டும், நாளை காலமே நான் உன் இருதயத்தில் உள்ளது எல்லாவற்றையும் உனக்கு அறிவித்து உன்னை அனுப்பிவிடுவேன் என்றான். இரண்டாவது சாதோக் என்னும் ஞான திருஷ்டிக்காரன். இவரை பற்றி இரண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வாக்கியத்தில் வாசித்து தெரிந்து கொள்ளலாம். பின்னும் தாவீது ராஜா ஆசாரியனாகிய சாதோக்கை நோக்கி, நீ ஞான திருஷ்டிக்காரன் அல்லவா, நீ சமாதானத்தோடே நகரத்துக்கு திரும்பு என்றான். மூன்றாவது காத் என்னும் ஞான திருஷ்டிக்காரன். இவரை பற்றி இரண்டு சாமுவேல் புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினோராம் வாக்கியத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தாவீது காலமே எழுந்திருந்த போது தாவீதின் ஞான திருஷ்டிக்காரனாகிய காத் என்னும் தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று. நான்காவது ஏமானின் குமாரனாகிய ஞான திருஷ்டிக்காரர்கள். இவர்களை பற்றி ஒன்று நாளாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வாக்கியம் பதிவு செய்கிறது. கொம்பை தொனிக்க பண்ண தேவ விஷயத்தில் ராஜாவுக்கு ஞான திருஷ்டிக்காரனாகிய ஏமானின் குமாரர் புக்கியா, மத்தனியா, ஊசியேல், செபுவேல், எரிமோத், அனனியா, அனானி, எலியாத்தா, கிதல்தி, ரோமந்தியேசர், யோஸ்பகாசா, மலோத்தி, ஒத்தியர், மகாசியோத் என்பவர்களுமே. இவர்களே ஞான திருஷ்டிக்காரர் என்று அழைக்கப்பட்டவர்கள். ஐந்தாவது இத்தோ என்னும் ஞான திருஷ்டிக்காரன். இவரை பற்றி இரண்டு நாளாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வாக்கியம் வாசித்து தெரிந்து கொள்ளலாம். சாலமோனுடைய ஆதி அந்தமான நடபடிகள் தீர்க்கதரிசியாகிய நாத்தானின் புஸ்தகத்திலும் சீலோனியனாகிய அகியா எழுதின தீர்க்க தரிசனத்திலும் நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமை குறித்து ஞான திருஷ்டிக்காரனாகிய இத்தோ எழுதின தரிசனங்களிலும் அல்லவா எழுதியிருக்கிறது. ஆறாவது ஆனானி என்னும் ஞான திருஷ்டிக்காரன். இவரை பற்றி இரண்டு நாளாகம புத்தகம் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வாக்கியத்தில் பதிவு செய்யப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகிறது. அக்காலத்திலே ஞான திருஷ்டிக்காரனாகிய அனானி யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினால் சீரியா ராஜாவின் இராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று என்றான். ஏழாவது யெகூ என்னும் ஞான திருஷ்டிக்காரன். இவரை பற்றி இரண்டு நாளாகம புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வாக்கியம் பதிவு செய்கிறது. அப்பொழுது அனானியின் குமாரனாகிய யெகூ என்னும் ஞான திருஷ்டிக்காரன் புறப்பட்டு அவனை சந்தித்து ராஜாவாகிய யோசபாத்தை நோக்கி, துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீர் சிநேகிக்கலாமா? இது நிமித்தம் கர்த்தருடைய கடும் கோபம் உன்மேல் வரவிருந்தது என்றான். எட்டாவது ஆசாப் என்னும் ஞான திருஷ்டிக்காரன். இவரை பற்றி இரண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வாக்கியத்தில் வாசிக்கலாம். பின்பு எசேக்கியா ராஜாவும் பிரபுக்களும் லேவியரை நோக்கி, நீங்கள் தாவீதும் ஞான திருஷ்டிக்காரனாகிய ஆசாபும் பாடின வார்த்தைகளினால் கர்த்தரை துதியுங்கள் என்றார்கள். அப்பொழுது மகிழ்ச்சியோடே துதி செய்து தலை குனிந்து பணிந்து கொண்டார்கள். ஒன்பதாவது எதுத்தூன் என்னும் ஞான திருஷ்டிக்காரன். இவரை பற்றி இரண்டு நாளாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வாக்கியம் பதிவு செய்கிறது. தாவீதும் ஆசாபும் ஏமானும் ராஜாவின் ஞான திருஷ்டிக்காரனாகிய எதுத்தூனும் கற்பித்தபடியே ஆசாபின் புத்திரராகிய பாடகர் தங்கள் ஸ்நானத்திலும் வாசல் காவலர் ஒவ்வொருவர் வாசலிலும் நின்றார்கள். அவர்கள் தங்கள் ஊழியத்தை விட்டு விலகக்கூடாதிருந்தது. லேவியரான அவர்கள் சகோதரர் அவர்களுக்காக ஆயத்தப்படுத்தினார்கள். இந்த லிஸ்டெல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பழைய ஏற்பாட்டில் ஞான திருஷ்டிக்காரன் என்று பதிவு செய்யப்பட்டதை பார்க்கிறோம்.
ஆமா. சரி.
புதிய ஏற்பாட்டில் அப்படி இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞான திருஷ்டிக்காரன் என்று குறிப்பிடப்படவில்லை.
ம்.
ஆனால் இரண்டு நபர்கள் ஞான திருஷ்டி அடைந்தார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
அந்த இரண்டு நபர் யார் என்று வாசிக்கலாமா?
வாசிச்சிடலாம்.
நிச்சயமா. பத்தாவது, பேதுரு என்னும் ஞான திருஷ்டிக்காரன். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வாக்கியம். அவன் மிகுந்த பசியடைந்து சாப்பிட மனதாயிருந்தான். அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவன் ஞான திருஷ்டி அடைந்து என்று வேதத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பதினொன்று, பவுல் என்னும் ஞான திருஷ்டிக்காரன். அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் இவ்விதமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பின்பு நான் எருசலேமுக்கு திரும்பி வந்து தேவாலயத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கையில் ஞான திருஷ்டியடைந்து அவரை தரிசித்தேன் என்றார். இந்த வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டிலேயும் ரெண்டு நபர் ஞான திருஷ்டி அடைந்தவர்களாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் யாரு அப்படின்னா, ஒன்று அப்போஸ்தலனாகிய பேதுரு, மற்றொன்று அப்போஸ்தலனாகிய பவுல் என்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
இப்படி கிட்டத்தட்ட பதினோரு பேரு ஞான திருஷ்டிக்காரர்களாக வேதாகமத்தில் பதிவு செய்யப்படுறாங்க.
சரிங்க.
யாரு தாங்க இந்த ஞான திருஷ்டிக்காரர்கள்?
ம்.
ஏன் இவங்களை ஞான திருஷ்டிக்காரவங்க ஞான திருஷ்டிக்காரவங்கன்னு வேதத்துல சொல்றாங்க அப்படின்னா, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அழகான வசனம் இருக்குது.
சரி. ம்.
அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
சரி.
அப்ப நீங்க படிச்சுட்டு இதைத்தான் இப்படி சொல்றாங்களா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க.
ம்.
வாசிக்கலாமா?
கண்டிப்பா.
ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வாக்கியத்தை வாசிக்கிறேன்.
ஓகே.
ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வாக்கியம். முற்காலத்தில் இஸ்ரவேலில் யாதொருவர் தேவனிடத்தில் விசாரிக்க போனால் ஞான திருஷ்டிக்காரனிடத்திற்கு போவோம் வாருங்கள் என்பார்கள். இந்நாளில் தீர்க்கதரிசி எனப்படுகிறவன் முற்காலத்தில் ஞான திருஷ்டிக்காரன் எனப்படுவான். இந்த வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா தெளிவாக ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளலாம். இஸ்ரவேல் மக்கள் பலரை தீர்க்கதரிசி என்ற பட்டம் கொடுத்து அழைத்திருக்கிறாங்க. எரேமியா தீர்க்கதரிசி, ஏசாயா தீர்க்கதரிசி, எசேக்கியேல் தீர்க்கதரிசி, தானியேல் தீர்க்கதரிசி என்று அழைப்பதை பார்க்க முடிகிறது. தீர்க்கதரிசி என்று சொல்லாம முற்காலத்தில் அவர்களை ஞான திருஷ்டிக்காரன் என்று அழைக்கும் வழக்கம் இருக்கிறது.
ம்.
அப்படின்னா ஞான திருஷ்டிக்காரன் is equal to தீர்க்கதரிசி.
ம்.
தீர்க்கதரிசியை தான் என்னன்னு கூப்பிடுறாங்க, ஞான திருஷ்டிக்காரன் என்று கூப்பிடுவதை பார்க்க முடிகிறது.
சரி.
புரியுதுங்களா நான் சொல்றது?
ஆமா.
அப்ப நாம வாசித்த பட்டியலில் ஞான திருஷ்டிக்காரன் ஞான திருஷ்டிக்காரன் என்றால் அது ஏதோ ஒரு பட்டமோ இல்லை ஏதோ பதவியோ அப்படி இல்லை.
ம். ம்.
தீர்க்கதரிசியை தான் இஸ்ரவேல் மக்கள் முன்னான காலத்துல என்னன்னு சொல்லி வச்சிருக்காங்க, ஞான திருஷ்டிக்காரன் சொன்னதை பார்க்க முடிகிறது.
ஞான திருஷ்டிக்காரன். ம்.
சரி, ஞான திருஷ்டிக்காரன் என்றால் தீர்க்கதரிசி என்பதை நாம் புரிந்து கொள்றோம். இந்த ஞான திருஷ்டிக்காரன் என்ற வார்த்தைக்கான தமிழ் அர்த்தம் என்ன, புரியும்படியே ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞான திருஷ்டி, திருஷ்டி என்ற வார்த்தை புறமொழி சொல்.
ம். ம்.
அது சமஸ்கிருத வார்த்தை போன்று இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அப்ப திருஷ்டி என்பதற்கான தமிழ் அர்த்தம் என்னவென்றால் கண் என்றும் பார்வை என்றும் அர்த்தப்படும்.
ம். ம். ம்.
இப்போ இந்த அர்த்தத்தை அந்த வார்த்தையில வச்சு பார்ப்போம்.
சரி.
ஞான திருஷ்டிக்காரன் என்பதை ஞான கண்காரன் இல்ல ஞான பார்வைக்காரன் என்று நம்ம சொல்லலாம்.
ம். ம். சரி.
ஞான கண் கொண்டவன், ஞான பார்வை கொண்டவன் என்றே நம்ம சொல்லலாம்.
சரி.
அதென்ன ஞான கண் கொண்டவன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த தீர்க்கதரிசிகள் எல்லாருமே சாதாரண மனிதர்கள் பார்க்கக்கூடிய பார்வை கொண்டவர்களாக இல்லாம ஞான பார்வை கொண்டவர்களாக இருப்பாங்க.
ம். ம். சரி.
சாதாரண மனிதர்கள் காணக்கூடியவர்களாக காணாமல் ஞான கண் கொண்டவர்களாக இருப்பாங்க. இது எப்படிங்க புரிஞ்சுக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம்பவம் நான் சொல்றேன்.
ம். ம்.
எலிசா என்ற தீர்க்கதரிசி இருக்கிறாரு. அவருடைய வேலைக்காரன் ஒருவர் இருக்கிறார்.
ம்.
ஒரு நாள் இந்த வேலைக்காரன் அதிகாலையில் எழுந்து சுற்றி முற்றி பார்க்கும்போது சீரியா நாட்டின் ராஜா தன்னுடைய படைகளை, ரதங்களை, குதிரை வீரர்களை, இராணுவத்தை அனுப்பி பட்டணத்தை என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படின்னா வளைத்து வைத்திருக்கிறார்.
ம். ம்.
ஐயையோ என்ன பண்ண போறோம்னு இந்த வேலைக்காரன் பயந்து போய் எலிசா தீர்க்கதரிசியின் இடத்துல சொல்றாரு.
சரி.
இவர் பார்த்தது அந்த சீரிய ராஜாவின் இராணுவத்தை சுற்றிலும் பார்த்து பயந்து போய் வந்து சொல்வதை பார்க்க முடிகிறது. இந்த வேலைக்காரன் நம்மை போன்ற சாதாரண மனிதன்.
ம்.
ஆனா எலிசா தீர்க்கதரிசி ஒரு ஞான கண் கொண்டவர். அவர் தீர்க்கதரிசி பார்த்தீங்களா, ஞான திருஷ்டிக்காரன் என்றே நம்ம சொல்லலாம்.
ம். சரி. ம்.
அப்ப ஞான பார்வை கொண்டவர். என்ன ஞான பார்வை கொண்டவர் என்றால், இவர் எலிசா தீர்க்கதரிசி என்ன பண்றாரு, ஜெபம் பண்றாரு.
ம்.
ஆண்டவரே, இந்த வேலைக்காரனுடைய கண் திறக்கப்படும்படியா நான் ஜெபிக்கிறேன்னு சொல்றாரு.
ஆமா.
உடனே ஆண்டவர் வேலைக்காரனுடைய கண்ணை திறக்கிறாரு.
சரி.
திறந்து பார்த்தா அந்த படைகளையும் காட்டிலும் அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருப்பவர்கள் அதிகம் என்று புரிந்து கொள்ளும்படியாக ஆண்டவருடைய பாதுகாக்கும் சேனையை அந்த வேலைக்காரன் பார்ப்பதை பார்க்க முடிகிறது.
ம். ம்ம். ம். சரி.
அப்ப இந்த வேலைக்காரன் சாதாரண மனிதன், சாதாரண கண் பார்வையோடு சீரிய படை வீரர்கள் சுற்றி வளைத்ததான் பார்த்தான்.
<laughs> ம்.
ஆனா எலிசா தீர்க்கதரிசி ஞான கண் கொண்டவர், ஞான பார்வை கொண்டவர்.
ம்.
இதற்கும் பிற்பாடு இருக்கக்கூடிய ஆண்டவருடைய பாதுகாப்பை அவரால் என்ன பண்ண முடிஞ்சு, பார்க்க முடிந்தது.
ம்.
இப்படியாக யதார்த்தமா நடக்கக்கூடிய நிகழ்வை யதார்த்தமா பார்க்கக்கூடிய நபராக அந்த வேலைக்காரன் இருந்தான். நம்மள மாதிரி சாதாரணமா அதை பார்த்து கடந்து போவோம். ஆனா இதற்கு பிற்பாடு இருக்கக்கூடிய ஆண்டவரின் செயல் என்ன, ஆண்டவருடைய சித்தம் என்ன, ஆண்டவருடைய பாதுகாப்பு என்ன என்பதை பார்க்கக்கூடிய கண் திறக்கப்பட்டவர்களாக, ஞான கண் கொண்டவராக எலிசா இருந்ததை பார்க்க முடிகிறது.
சரி. ம். ம்.
அப்படி என்றால் ஞான திருஷ்டிக்காரன் என்றால் ஞான கண் கொண்டவர்கள், ஞான பார்வை கொண்டவர்கள், அவர்கள்தான் தீர்க்கதரிசி என்று வேதாகமத்தில் அழைக்கப்படுவதை பார்க்கிறோம்.
ம். சரி.
இதுதான் ஞான திருஷ்டிக்காரன் என்பதற்கான சொல் அர்த்தமாக இருக்கிறது, வேதத்தின் அர்த்தமாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம்.
ம்.
நாமும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வையும் பார்க்கும் பொழுது நாம் நம்முடைய மனது பயந்து விடாதபடி, துவண்டு விடாதபடி, அதை ஞான கண் கொண்டு வேதத்தின் அடிப்படையில் ஆண்டவர் இன்னும் நம்மை பாதுகாக்கக்கூடியவராக இருக்கிறார்.
ம். ம்.
கஷ்டங்களை பார்க்கும்போது அதையும் கடந்து ஆண்டவர் நம்மை போஷிக்க வல்லவராக இருக்கிறார்.
நோயில் சிக்கி தவிக்கும் போது ஆண்டவர் நம்மை இன்னும் பரலோகத்திற்கு எதுவாக ரட்சிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை பாவத்திலே உழன்று உழன்று மனது சோர்வுற்ற நிலையில் நாம் இருந்தாலும் ஆண்டவர் நம்மை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று நிகழ்வை கடந்து ஞான பார்வை கொண்டவர்களாக, ஞான கண் கொண்டவர்களாக, ஞான திருஷ்டிக்காரர்களாக மாறுவதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக.
சரி,
நிச்சயமாக இந்த பதிவு அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன்.
ஆமேன் சகோதரரே. ரொம்பவே ஒரு ஆச்சரியமான தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. ஞான திருஷ்டி அப்படின்ற ஒரு வார்த்தைக்கான வேதாகமத்திலிருந்து ஆழமான சத்தியத்தை சொல்லி கொடுத்தீங்க. அது எங்கெங்கெல்லாம் வேதாகமத்தில் வந்திருக்குது அப்படின்றதையும் இந்த வசனத்தோடு ஒப்பிட்டு பேசுனீங்க. நிச்சயமாக இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு வேதாகமத்தை படிப்பதற்கு ஒரு ஆர்வம் ஏற்படும் என்பதை நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் சகோதரரே. அதுவரைக்கும் தேவன் உங்களோட கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்ன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். எங்களோடு இணைந்திருங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமென்.